அன்னைக்கு தெருவில் போன ஒரு பயலை கூப்பிட்டு மையனை அடிச்சிருக்காரு. கான்வென்ட்டில் ஒன்று இருபதாயிரம் ரூபா கொடுத்து சேர்த்து விட்டேன். இருபதாயிரம் ரூபா கொடுத்து சேர்த்து விட்டேன்டா. எரு மாட்டுக்கும் பசு மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம ரெண்டு அடிச்சிருக்காரு. வீட்டுக்காரன் வந்து இவர் அடிச்சிருக்கு. உன்னை மாதிரி ஒரு மாங்காய் மடையன் எங்கேயும் பார்க்கலையா? நம்ம வீட்டு பிள்ளை அங்கே இருக்கு, முதல்ல நம்ம வீட்டு பிள்ளைக்கு எதிர்த்து வீட்டு பிள்ளைக்கு முதல்ல அடையாளத்தை கண்டுபிடி. திருட்டு தொழில் காமெடி இல்லாமல் இருக்கா? அடே அப்பா, அன்னைக்கு கூட என்னை அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு ஜெயிலில் தூக்கி போட வேண்டியானையா? ஏ அடிச்சதே ஜெயிலில் தானேயா, அப்புறம் நீ அவனை எங்கிட்டயா தூக்கி போடுறது அப்படின்னு. மாத கடைசியில் கேஸை முடிக்கிறக்கா எதாச்சும் ஒரு ஃபைல் பண்ணி முடி க்ளோஸ் பண்ணி விடுறது. இப்போ எரு ஒரு கரும்பு லாரி காணாமல் போச்சு. கரும்பு லாரி காணாமல் போனால் எப்படி ஃபைலை க்ளோஸ் பண்ணுறது? இருந்தாலும் எழுதுறாரு, கரும்பு லாரி காணாமல் போனதுக்கு எறும்புகளே காரணம் அப்படின்னு அந்த கேஸை முடிச்சுட்டாங்க. அப்புறம் இன்னும் சொல்ல வேற மாதிரி இருக்கும். அன்றைக்கி ஒரு ஆள் கடையில் டீ ஆற்றிக்கிட்டு இருந்தார், ஈ முச்சிச்சு, ஈ இப்படி ஓட்டினார் போலீஸ்கார். கடைசி நாள் முப்பத்தொன்னாந்தேதி ஏதாச்சும் கேஸ் பிடிக்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கியா? லைசன்ஸ் எங்க? லைசன்ஸ் எல்லாம் ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.